அன்பான நண்பர்களே, வழக்கு நிதி கோரி உங்களிடம் ஒரு அன்பான வேண்டுகோள் வைக்கிறோம். thiruparamkundram பிரச்சனை இன்று இந்திய அளவிலான பிரச்சனையாக மாற்றப்பட்டிருக்கிறது. பல ஆண்டுகளாக சங் பரிவார அமைப்பைச் சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டில் கால் ஊன்றுவதற்கு கடுமையாக முயற்சி செய்து அவர்களின் திட்டம் நிறைவேறாததால் thiruparamkundram மலையில் உள்ள சிக்கந்தர் தர்காவை இடிப்பது என்ற சதி திட்டத்தில் பாபர் மசூதியைப் போல தமிழ்நாட்டின் ஒரு மாடலாக சங் பரிவார அமைப்புகள் கையில் எடுத்துக்கும் பிரச்சனை தான் thiruparamkundram. கடந்த ஓராண்டாக இந்த சதி பல்வேறு கட்டங்களில் அரங்கேறி வருகிறது. இந்த சதிக்கு நீதித்துறையை பயன்படுத்தி இப்போது அவர்கள் முன்னேறி வருகிறார்கள். கடந்த ஓராண்டாகவே இதற்கு எதிராக மதுரையில் உள்ள அமைப்புகள் களத்தில் நின்று தீவிரமாக பணியாற்றி வருகிறோம். அதே சமயம் நீதிமன்றத்தில் நீதிமன்ற நடவடிக்கையில் கடுமையான ஒரு ஃபைட்டை நம்ம எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏற்கனவே ஆடுகோழி வெட்டக்கூடாது, சிக்கந்தர் மலை என்று அழைக்கக்கூடாது, நெல்லித்தோப்பில் தொழுகை நடத்தக்கூடாது என்று நடத்துகிற வழக்குகள் ஒரு செட்டு. அடுத்து முருக பக்தர்கள் மாநாட்டு வழக்கு, இப்போது கார்த்திகை தீபம் தொடர்பான வழக்கு, இப்படி வரிசையாக பல்வேறு வழக்குகள் நடந்து வருகிறது. ஏற்கனவே அந்த ஆடுகோழி வெட்டக்கூடாது என்பதற்காக தர்கா தரப்புக்காக நான் ஆஜராகி வாதிட்டேன். முருக பக்தர்கள் மாநாட்டு இந்து முன்னணி நடத்திய மாநாட்டுக்கு எதிராக அனைத்து சாதி அர்ச்சகர் மாணவர் சங்கம் தலைவர் ரங்கநாதன் அவர்கள் பெயரில் இடையீட்டு மனு தாக்கல் செய்து வாதிட்டோம். இப்போதும் இந்த கார்த்திகை தீபம் பிரச்சனையிலே அனைத்து சாதி அர்ச்சகர் மாணவர் சங்க தலைவர் ரங்கநாதன் அவர்கள் பெயரில் இடையீட்டு மனு தாக்கல் செய்து அந்த வழக்கிலே பேசி வருகிறோம். இதோடு தர்கா எல்லா தரப்போடு ஒருங்கிணைந்து அதற்கான பணிகளை முன்னெடுத்து வருகிறோம். ஆனால் இதில் எங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, கிட்டத்தட்ட ஒரு 6 மாதங்களாக இந்த வழக்கு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. நிதி ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. நாங்கள் ஜெராக்ஸ் மட்டும் நான் தனிப்பட்ட முறையில் ஒரு 25,000 ரூபாய்க்கு ஜெராக்ஸ் மட்டும் எடுத்திருப்பேன். வழக்கு ஆவணங்கள், ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்குற ஆவணங்கள் எல்லாம் அவ்வளவுக்கு எடுக்க வேண்டியிருக்கு. நேற்று சென்னையில் நீதிபதி ஹரிபரந்தாமன் அவர்களோடு நடந்த பத்திரிகையாளர் சந்திப்புக்கு ஜெராக்ஸ் மட்டும் 3000 ரூபாய்க்கு எடுத்தோம். எல்லாம் கலர் ஜெராக்ஸ் எடுத்து எல்லா டாக்குமெண்ட்டையும் கொடுத்தோம். அதுக்கு முதல் நாள் மதுரையில் நடத்தினா ஒரு 2000 ரூபாய்க்கு ஜெராக்ஸ் எடுத்தோம். இதில் உள்ள ஆவணங்கள் எல்லாம் பல ஆயிரம் பக்கங்கள் இருக்கிறது. பிஹெச்டி தீசிஸ்லேருந்து ஜட்ஜ்மெண்ட்லேருந்து எல்லாவற்றுக்கும் ஏராளமான தொகை கையிலிருந்து செலவிட வேண்டிய ஒரு அவசியம் இந்த வழக்கில் இருக்குது. நேற்று 2 நாள் செலவு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 15,000 ரூபா செலவு. நேற்று சென்னையில் மட்டும் 15,000 ரூபா செலவாயிருக்குது. ப்ரெஸ் கிளப்புக்கு வந்து பணம் கட்டுறது, சென்னை போக்குவரத்து செலவு, அங்கே லோக்கலில் வாகனங்கள் எடுத்துகிட்டு போகிறது, இப்படி கையிலிருந்தே எல்லாம் செலவழிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. தமிழகம் முழுவதும் இருந்தும் உலகம் முழுவதும் இருந்தும் தோழர்கள், நண்பர்கள் எல்லாரும் கூப்பிட்டு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இந்த பிரச்சனையில் சரியாக பண்ணுறீங்கன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அது மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது நீதிமன்றத்தில் ஒரு பக்கம் பண்ணிகிட்டு இருக்கும்போது மத நல்லிணக்க கூட்டமைப்பும் இங்கே களத்திலே போராடி கொண்டு இருக்கிறோம். ரெண்டுக்குமே பிரச்சனை வந்து நிதி இல்லை என்பதுதான் எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் இதுவரை அந்த ஆடுகோழி வெட்டு வழக்கு, சிக்கந்தர் தர்கா வழக்கு, தொழுகக்கூடாது போட்ட வழக்கு, முருகன் மாநாட்டு வழக்கு, இந்த கார்த்திகை தீப வழக்கு, எல்லா வழக்குக்கும் இதுவரை யாரும் நன்கொடையாக ஒரு 100 ரூபா கூட யாரும் தரவில்லை என்பதுதான் வருத்தத்துக்குரிய விஷயம். அதனால் ஆதரவு என்பது இப்போ நீங்கள் நம்ம எவ்வளோ பெரிய எதிரியை எதிர்கொள்கிறோம். இந்தியா மட்டுமல்ல, அமெரிக்காவில் இன்னைக்கு அமெரிக்க அரசில் தங்கள் செல்வாக்கை கொண்டு வருவதற்காக லாபி செய்வதற்கு பல கோடிகளை கொடுக்கக்கூடிய RSS என்ற அமைப்பை எதிர்த்து, ஒன்றிய அரசை எதிர்த்து, வலிமையான நீதிபதிகளை எதிர்த்து ஒரு களத்தில் நிற்கிறோம். நிற்கிற போது இப்போ நம்ம தனிப்பட்ட வாழ்க்கைக்கான ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் கிடையாது. வழக்கறிஞராக சம்பாதிக்கிறேன், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனால் அதை தாண்டி பொது பிரச்சனைக்கு வர்ற போது ஒரு அளவுக்கு மேலே கையிலிருந்து காசு செலவழிக்க முடியலை. இந்த பிரச்சனை துவங்குலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்ச ரூபா நான் கையிலிருந்தே சென்னைக்கு போயிட்டு வர்றதுலேருந்து வழக்கு எல்லாத்துக்கும் திடீர்னு ஃப்ளைட்டில் தான் போக வேண்டியிருக்கு. முக்கியமான இப்போ ஓய்வு பெற்ற நீதிபதியெல்லாம் கூப்பிடுற போது நம்ம சொன்னால் உடனே கிளம்பி போகணும், வேறு எங்கேயும் அங்கே மறுப்பு சொல்ல முடியாது. ஒரு டிஸ்கஷனுக்கு கூப்பிடுவாங்க. அப்படி தான் இருக்குது. பல கூட்டங்கள் அது போல் நடத்தியிருக்கிறாங்க. எல்லா கூட்டத்துக்கும் நம்ம கையிலேருந்து செலவழித்து தான் போகிற நிலைமை இருக்கிறது. எனவே நண்பர்கள், வாய்ப்புள்ளவர்கள் ஒரு இந்த வழக்கு நிதியாக நான் சொல்லும் வங்கி முகவரி, ஜிபே எண்ணிற்கு வழக்கு நிதி அளித்து உதவினால் இதில் கொஞ்சம் பயணிப்பதற்கு, தொடர்ந்து போராடுவதற்கு ஒரு சிறிய உதவியாக இருக்கும். அந்த செய்தி, முகவரி, வங்கி கணக்கு எண், ஜிபே நம்பர் எல்லாம் டிஸ்பிளேலே வரும். அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கமெண்ட்லேயும் நாங்கள் அதை போடுறோம். தேவைப்பட்டால் சம்மந்தப்பட்ட நம்பருக்கு ஃபோன் பண்ணி வெரிஃபை பண்ணிட்டு கூட நீங்கள் போடலாம். நன்றி.